91 Selegie Road, Singapore 7. இந்த பில்டிங் ஏறி பாத்துருவோமா? என்ன பண்றது, ஒவ்வொரு பில்டிங்லயும் 3 91 இருக்கு. நீ வந்ததுதான் ஏதோ ஒரு துணையா இருக்கு. அந்த பசங்க ஒரு பய
என்னால முடியாது. சிவசம்பு.
ஏன்டா எந்திரா, எந்திரா, எனக்கு மாத்திரம் வசதி இல்லையா?
எங்க
எந்திரி. 91. அவளை இன்னைக்கு எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும். அப்பா, ஐயோ
டேய், அந்த பொம்பளை அட்ரஸ் சரி போனீங்களே, என்னாச்சு?
அட போடா, தப்பு அட்ரஸ் கொடுத்து டபாச்சிட்டாடா அவ. அது பழங்காலத்து ஜாடி எல்லாம் விற்கிற சைனாக்காரன் கடை. இதுல வேற அது பாஷை தெரியாத படவா தீபக்கு பொம்பளை அடையாளம் காட்டுறானா எப்படி? இப்படி இந்த கடைக்காரன் என்ன பண்ணா தெரியுமா? அதே ஷேப்ல ஆள் உயர ஜாடி எடுத்து தலையில கட்டிவிட்டான்.
நீங்க ஏன்டா வாங்குனீங்க?
பின்ன என்ன பண்றது? கையெல்லாம் ஆட்டி நீ பேரம் பேசிவிட்ட, வாங்கலைன்னா பல்ல தட்டி போடுவேன்னு 15 சைனாக்காரன் சுத்தி நிக்கிறான். என்ன பண்றது?
ஆமா, இப்ப தீபக் எங்க?
எவ்வளவு பாவம் பண்ணிருக்கான், இப்ப சுமக்கிறான். அங்க போட சோனா, கூப்பிடா கூப்பிடா கூப்பிடா. டேய் ஏய் ஏய்
போடா.
கூப்பிடாம இது குளிய கத்துறான்.
Any latest for room number 303 madam?
Just a minute please.
Laddu மாதிரி இருக்காளேடா.
வேணாம்,
கொஞ்சமாடா, தமிழ் புரியாது. இங்க டியூட்டில இப்படி ஒரு பியூட்டியா? இதுனா மலாய் குட்டியா?
சைனா மலாய் கலப்பா இருக்கும். கழுத்துல படுற கத்திரிக்கோள் தொங்குது, நல்லா இல்ல?
கத்திரிக்கோலா அது ஆடுற இடமா? டே விஷு, இப்போ எனக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? நேரா போய் இவளை பெத்த அப்பா அம்மாவை சந்திச்சு
பொண்ணு கேட்க போறியா?
இப்படி ஒரு அழகு பதுமையை பெற்றதுக்காக பாராட்டணும்டா.
அப்ப நீங்க காரைக்காலுக்கு போகணும்.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
I'm sorry, நல்லா தெரியும்.
மிஸ்டர், லெட்டர்ஸ் இருக்கா பார்க்க வேண்டாமா?
என்னடா இது இப்படி மூக்க எடுத்துட்டால?
ஒரு நிமிஷம் இரு, மன்னிப்பு கேட்டு வரேன்.
என்ன மன்னிப்பு கேட்டியா?
ஆ கேட்டேன். அப்படியே
அடப்பாவி, கத்துக்குள்ள அடிச்சிட்டியா?
ஆமா, அவ ஞாபகார்த்தமா.
Hello Sona. Hey Sona,
மன்னிக்கணும், நான் சோனா இல்ல.
அப்ப நீங்க?
அது உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
சும்மா எட்டி எட்டி பார்க்காதடா.
டேய் சந்துரு, தியேட்டர் ரொம்ப வழியில பாடுறா.
டேய் விச்சு, அவ வந்திருக்காடா.
எவ?
நான் அவளோட இப்ப பேசி ஆகணும்.
ஏய், ப்ரோக்ராம் முடியட்டும்டா.
You shut up. Hello, என்ன மறந்து போயிருக்கலாம், ஞாபகப்படுத்துறேன். என் பேர் சந்துரு, CHANDROO. ஒன்னே நீ கொடுத்த அட்ரஸையும் நம்பி ஏமாந்து போன ஒரு bloody fool. No no apologies. எனக்கு விளக்கம் தேவை. ஆமா, நான் என்ன ரவுடி பையன் நினைச்சியா, இல்ல என்னை பத்தி மனசுல ஏதாவது பயமா?
சந்துரு, பயம் உன்னை பத்தி இல்ல, என்ன பத்தி தான்.
Oh, shut up. I said shut up. என் கூட பழகிறத நீ விரும்பலைன்னா இப்பவே குட் பை சொல்லிடலாம். நீ பாட்டுக்கு உன் வழியில போயிடலாம்.
அந்த மாதிரி என்ன இருந்தா இப்ப உன்னோட பேசிட்டு இருக்க மாட்டேன்.
That's better. Right. உன்னோட சரியான அட்ரஸ் நான் 10 எண்ணுவேன்.
1 2 3 4 5 6 7 8 9.
Shambhu, Chandru எங்க தொலைஞ்சு போயிட்டான்?
அவளை பார்த்துட்டான் ஆடிட்டோரியத்துல. சார் சார் கூட்டம் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காங்க, ப்ரோக்ராம் ஆரம்பிங்க சார்.
சந்திரு வந்துட்டு வந்தாச்சு, பாத்ரூம் போயிருக்காரு.
இன்னும் வரல.
உன்னோட சரியான அட்ரஸ்.
ப்ளீஸ் சந்துரு, நான் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். நாளைக்கு காலையில 10 மணிக்கு ஜுரோங் பேர்ட்ஸ் பார்க்ல சந்திக்கிறேன். வரேன்.
சார் கூட்டம் ரகலை பண்றாங்க, ப்ரோக்ராம் ஆரம்பிங்க சார்.
பாத்ரூம்ல இருக்கார் சார்.
அரை மணி நேரமா அதையே சொல்லிட்டு இருக்கீங்களா சார்?
அரை மணி நேரமா பாத்ரூம்லயே இருக்கார் சார்.
அங்க இருந்தாலும் பாட சொல்லுங்க.
Sivasambo. Come in, please. Oh, nice boy. What do you want?
Có ký đứa cho ông.
What is this? What is this?
Tôi không biết.
Hey, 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 hey. Wow.
Well done.
Thank you.
Mr. Deepak, தயவு செய்து கேசட்டை திருப்பி போடுகிறீர்களா? அன்பரே, உங்களை ஒருமுறை பார்த்தேன். பார்த்ததும் பரவசமடைந்தேன். பரமரசிகை ஆகிவிட்டேன். அதென்ன இப்படி ஒரு பூகம்பத்தை என் இதயத்தில் ஏற்படுத்தி விட்டீர்கள்? பொல்லாத போக்கிரி சார் நீங்கள். நாட்டி பாய், நாட்டி பாய். அன்பரே, நேரில் என் காதலை வெளிப்படுத்த என் உள்ளம் துடிக்கத்தான் செய்கிறது. ஆனால் ஏதோ ஒன்று தடுக்கிறதே. யார் இந்த டேப் சுந்தரி? என்னை கண்டுபிடிப்பீர்களா? எனக்கு வாழ்வழிப்பீர்களா? இப்படிக்கு ஒரு துர்பாகியவதி. என் விலாசம் துர்பாகியவதி. என் விலாசம் எங்கே?
Sivasambo.
என் விலாசத்தை கண்டுபிடித்து என்னை சந்தியுங்கள் பார்க்கலாம்.
சந்தேகங்களை பார்க்கலாம். கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிக்கிறேன். சிவசம்போ, என் முதல் காதல் அனுபவமே இப்படி கேசட் வழியா வரணுமா?